அனைவருக்கும் வணக்கம். வர புதன்கிழமை 3ஆம் தேதி நம்ம வந்து வீடியோ எடிட்டிங் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். Shop hands on work shop. இது இண்டிவிஜுவலாக சிஸ்டத்தில் உங்களுக்கு ட்ரைனிங் கிடைக்கும். வெட்டிங்க்கு தேவையானது short film, promotion video, reels, shorts, teaser இதெல்லாம் ரெடி பண்ணுறது. அது இல்லாமல் சனிக்கிழமை ஆஃப்டர் எஃபெக்ட் VFX சம்மந்தமான அட்வான்ஸ் ட்ரைனிங்கு, அந்த 3D effects, advance effects எல்லாம் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற டாபிக் வந்து கவர் ஆகுது. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதில் சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்கில் எப்படி நம்ம கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுறது அப்படிங்கிறத கவர் பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து ஹேண்ட்ஸ் ஆனாக இருக்கும். நீங்கள் சிஸ்டத்தை கொண்டு வந்து லேப்டாப் கொண்டு வந்து அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யூஸ் பண்ணி நீங்கள் கற்று இது வந்து நடக்குது. நார்மலாக இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒவ்வொரு சப்ஜெக்ட் வீடியோ எடிட்டிங்கு, கிராஃபிக்ஸ் இதெல்லாம் ஒவ்வொன்றும் 50,000 ரூபாய் ஃபீஸ் வருது. இப்போ நான் வந்து அது 50% டிஸ்கவுண்ட் ரேட்டில் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஒர்க் ஷாப்பில் வரவங்களுக்கு இது எல்லாமே சப்ஜெக்டை சேர்த்து ஒரு 10,000 ரூபாயில் உங்களுக்கு எல்லாம் கவர் ஆகிடுது. ஆக்சுவலாக இது நீங்கள் தனியாக படிக்கணும்னா இது வந்து அரௌண்டு 50,000 ரூபா நீங்கள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இது கம்பைண்டாக இருக்கிறதுனால இந்த ஃபீஸில் உங்களுக்கு கிடைக்கும். இதே இந்த ஒர்க் ஷாப்புக்கு நீங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக நீங்கள் கிளாஸ்க்கு வரணும் அப்படின்னா இதோட ஒர்த்து வந்து 50,000 ருபீஸ் ஆகிடும். அதனால் இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.